Welcome to my channel village Suvai Aruvi. முடி வந்து உங்களுக்கு அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்கா? எந்த hair pack போட்டாலும் சரியாகலையா? அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி செய்கிற இந்த hair pack வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி என்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதோடு நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு செம்மையாக ஒரு பேக் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஃபேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து ஸ்டீல் பாத்திரமாக வச்சுக்கோங்க, அடிக்கனமாக இருக்கிறது. இதுக்கு தேவையானது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நான் எப்பவும் சொல்கிறது தான், இந்த மாதிரி hair pack வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம அரிசி கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து நம்ம ரெண்டு டம்ளர் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நல்லா வந்து இந்த அரிசி ஒரு அளவுக்கு வந்து கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முருங்கைக்கீரையை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரையை ஒரு சின்ன ஜாரில் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரிசி கழிஞ்ச அந்த தண்ணீரவே வந்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரையை தண்ணி விட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அதனால தான் நம்ம வடிகட்டி எடுக்கிறோங்க. அப்படியே நீங்கள் தேய்க்கிறனால நல்லா திங்க பாருங்க, தேய்ச்சிக்கலாம். நைஸ் பேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரி நல்லா ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வடி நல்லா ஒரு காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட நல்லா எடுத்துக்கலாம். ஈஸியாக நமக்கு வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து சூப்பராக இதாயிருச்சு. நமக்கு ரொம்ப இதை சக்கையில இல்லை பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. நைஸாகவே நல்லா அரைச்சிட்டோம். ஸ்பூனை வச்சு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாறு பூரா கீழே விழுந்துடும். இது ஈஸியாக தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்துச்சுன்னா காட்டன் துணியில் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், நம்ம எடுத்ததில் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு சக்கை மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம தலையில் போடுறப்ப அலசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி எடுத்தாச்சு. சாறு பூரா எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஒரு ஜெல்லு பதத்துக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. எடுத்து வச்சாச்சு. இது ஒரு உரமாக எடுத்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து நல்லா கொதிச்சு வருது அரிசி. இதில் இப்போ இது கூடவே வந்து நம்ம ஆளி விதை ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக முடி இருக்குன்னா ஒரு மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு ஜெல்லு பதத்துக்கு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம சூடு ஆறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த ஜெல்லை எடுத்துக்கணும். சப்போஸ் அப்படி எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா கெட்டியாயிரும். இப்போ நல்லா ஒரு பதம் பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ஜெல் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை கரெக்டாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே ஆற விட்டுட்டிங்க அது பாருங்கள், நல்லா ஜெல்லு மாதிரி நொர நொறையாக வருது பார்த்தீங்களா? நல்லா ஒரு ஜெல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா நல்லா அந்த கத்தாழை ஜெல் இருக்குல்லங்க, அந்த மாதிரி வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதே நம்ம இதில் சல்லடையில் அவ்வளவுதான். இதை வந்து நல்லா வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது இந்த புறாக்கள் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை கொண்டு போய் மேலே மொட்டை மாடியில் போட்டுருங்க. புறா அந்த மாதிரி இருக்கிற பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டுக்கு வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஜெல்லு வந்து நல்லா சூப்பராக எடுத்து வச்சுட்டோம். நல்லா கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஏன்னா நம்ம சூடாக வந்து அப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா? இப்போ இந்த ஜெல்லோடவே நம்ம இந்த முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து நோய் எதிர்ப்பு சத்து தரக்கூடியது. நிறையா பேர் சாப்பிட மாட்டாங்க, மென்று சாப்பிட்றது கூட கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தலைக்காவது தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சத்தானது நல்லா தலையில் இறங்கி வரும். முடி வந்து நல்லா கொட்டுறதை ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நல்லா நீளமாக அடர்த்தியாக சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி கண் வந்து நல்லா குளிர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது யார் வேணாலும் இந்த பேக் வந்து ரெடி பண்ணி போடலாம். பாருங்கள், நல்லா ஒரு ஜெல்லு பதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஈஸியாக இருக்கும், செமையாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கஞ்சி மாதிரி நம்மளுக்கு நல்லா ஒரு செமையான ஜெல்லு கிடைக்குது. பாருங்கள், இது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வலுவலு வலுன்னு இருக்கும். இப்போ நான் எதுக்காக இப்படி பண்ணுறேன்னா கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குது. லைட்டாக வந்து நம்ம ஆறுன விரவு தான் தலைக்கு வைக்கணும். அதனால தான் நான் இந்த மாதிரி கையில் வச்சு கலந்துட்ருக்கேன். ஆனால் கண்டிப்பாக கையில் நல்லா கலந்துக்கோங்க ஜெல்லோட. முருங்கைக்கீரை வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. முடி உதிர்வை உடனே உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சத்து இது. அது இல்லாமல் நம்மளுக்கு ஆல்ரெடி ரைஸ் தண்ணி வந்து உங்களுக்கு முடி வந்து சூப்பராக க்ரோத் ஆகும். நம்ம ரைஸ் வந்து வேக வச்சுருக்கோம். ஆளி விதை வந்து உங்களுக்கு முடினாவே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஹெல்த்துக்கு அவ்வளவு. ஓகே, இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம தலை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே நீ ஆயில் வச்சுருங்க. சப்போஸ் நாங்கள் ஒரு நாள் முன்னாடி வைக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ மத்தியானம் குளிக்கிறீங்க அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஆயில் வச்சுருங்க. வச்சுட்டு இது வந்து கீழே ஒழுகும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? முடி வந்து இப்படி லைட்டாக எடுத்து விட்டுட்டு நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹால் இந்த மாதிரி எல்லாம் கீழே ஒழுகுது, அதனால் நல்லா ஒரு பழைய நைட்டி ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கொணமுடி வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ இதை கரெக்டாக நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு எப்படி இருக்குது ஹேர் அப்படின்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி சொதும்பாக போட்டுக்கோங்க. ஆயில் போட்ட மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊறினதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்குதுங்க. இந்த hair pack வந்து சூப்பராக இருக்குது. முடியல நம்ம ஜெல்லு மாதிரி அப்ளை பண்ணதுனால இந்த திப்பு திப்பாக எதுவுமே இல்லை. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அழுக்கு நல்லா சூப்பராக போயிடுச்சு, நல்லாவே இருக்குது. பாருங்க, நல்லா சூப்பரான ரிசல்ட்டு. அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பே இல்லை. நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஆயில் தேய்ச்சி தான் வந்து hair pack வந்து நம்ம போடுவோம் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து நம்ம ஆயில் சொதுமாகவே தேய்ச்சிருந்தா நல்லா ஒரு ரொம்ப வந்து ஒரு திக்கு கேர் மாதிரி இருக்குது. இந்த இது வந்து முருங்கைக்கீரை போட்டதுனால நல்லா ஒரு திக்கு கேராக இருக்குது. அதே மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அந்த வேர்க்கால்களெல்லாம் பாருங்கள், வெடிப்பு அதிகமாக இருக்கிறவங்க இந்த hair pack வந்து நல்லா போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்வதே சுவைக்காக. நன்றி, பை பாய்.